மக்களே, நம்மளுடைய பெரியவர்கள் வந்து ஒரு விடயம் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம ஸ்கூலுக்கு போவைக்குள்ள, ஸ்கூலுக்கு அனுப்பைக்குள்ள, சின்ன வயசுல இருக்கைக்குள்ள எல்லாம் சேர்க்கை சரியில்லை அப்படின்னா வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு, உன்னுடைய நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாரு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு. ஸோ அப்ப நம்ம பழகுற நபர்கள் அதை வச்சு நம்மளுடைய லைஃபே, ஏன் நமக்கு அடுத்தவங்க தர்ற அந்த ஒரு நான் அடுத்தவங்க நம்மளை பார்க்கிற விதமே வந்து மாறுது. உதாரணத்துக்கு விஜே பார்வதி போன்ற ஒரு பீடையோட இருந்தா இவனும் கவர் போட்டு தின்றவன் போல இருக்கு, அந்த அழுக்க தின்றவன் போல இருக்குன்னு தான் தோணும். ஏன்னா நல்லவன் அப்படி அவங்களோட எல்லாம் சேர மாட்டாங்கல்ல, ஏன்னா அது ஒரு பீடை. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம Divya Ganesh மேம் அவர்களும் விக்ரம் அவர்களும் ஒரு கான்வர்சேஷன், அதுல வந்து ஒட்டுமொத்த இந்த சீசன் 9க்கும் ஏன் இவ்வளவு நெகட்டிவிட்டி வந்துச்சு அப்படின்றத ஒரு கான்வர்சேஷன் அழகா வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கு. அப்ப அந்த வீடியோக்கள் வந்து இப்ப சோசியல் மீடியாக்கள்ல ட்விட்டர்ல போகுது. அதை கண்ணில் பட்டுச்சுன்னா நான் சொல்றதுக்கு அப்புறம் அந்த வீடியோ உங்களோட கண்ணில் படும். படைக்குள்ள தயவு செய்து நீங்க Vijay Sethupathi அண்ணா அவர்களை டேக் பண்ணி, விஜய் டிவியை டேக் பண்ணி நீங்க அதுக்கு போடுங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு வந்து இப்ப கானா வினோத் அவர்களுக்கும், நான் கானா வினோத் அவர்கள் அப்படின்னு நான் இப்போ கடந்த ஒரு 3 நாட்களாவோ 2 நாட்களாவோ தான் சொல்றேன். அதுக்கு முதல் எனக்கு அப்படி சொல்ல தோணலை, கானா வினோத் தான் சொல்லியிருப்பேன். காரணம் என்ன தெரியுமா? Divya அவர்களோட அவர் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு இப்படி சொல்ல தோணுச்சு, இதுதான் சேர்க்கைன்றது. அவர் காமருடினோட பீடை விஜே பார்வதியோட சாண்ட்ரா கூட பிரஜினோட இவங்க கூட இருக்கலாம் எனக்கு அப்படி ஒண்ணுமே தோணல, கானா வினோத்தே அப்படின்னு தான் சொல்லுவேன், சரியா? ஆனா இப்ப Divya Ganesh மேம் அவர்களோட அவர் வந்து முக்கியமா நேத்துல இருந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மரியாதைகள் வந்திருக்கு, சரிங்களா? ஈவன் Divya Ganesh மேம் அவர்கள் சாண்ட்ரா பிரஜினோட இருக்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியா தான் இருந்தது. நம்ம என்னதான் எவ்வளவு பாசிட்டிவிட்டியா இருந்தாலும் ஒரு நெகட்டிவிட்டி இருக்கக்குள்ள அந்த நெகட்டிவிட்டி தான் நம்மளை ஆளுமை செய்யும். அதை விலகிட்டோம்னா நம்மளுடைய பவர் தெரியும். Bigg Boss ஒரு பாடம் அப்படின்ற மாதிரி உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர்கள் சொல்லுவாங்க, 100% உண்மை, சரிங்களா? சோ அப்ப சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை சரியில்லை. ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு நடந்த ஒரு கான்வர்சேஷன் விக்ரம் அவர்கள் அப்புறம் நம்ம Divya Ganesh மேம் அவர்கள் வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்க இந்த பீடை எப்படிப்பட்ட ஒரு பீடை விஜய பார்வதி, சரியா? இது ஒண்ணு. ரெண்டாவது, கானா வினோத் அவர்களுடைய பிஆர் கூட்டத்துக்கு மக்கள் போடுற குறும்படம் கழுதப்புலின்னு சொல்றது எது என்னப்பா? ஒரு காமெடிக்கு ஒரு ஃபன்னுக்கு அவரோட ஃபன்னுக்கு சொன்னது உனக்கு தப்பா இருக்குன்னா, ஒரு நபரை பத்தி கோபமா இன்னொரு காமெடி கிட்ட கழுதப்புலின்னு சொன்னது என்னப்பா கரெக்டா அப்படிங்கிற மாதிரி குறும்படம் போடுறாங்க. அதையும் நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து இப்போ விக்ரம் அவர்களுடைய டீம் கிட்டத்தட்ட ஒரு 5 பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு டாஸ்க்ல ஒரு 2.5 மணி நேரத்துக்கு மேல வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்ப விக்ரம் வழியில வந்தோன்னா புரியல, என்னடா இவ்வளவு நேரம் எடுத்தீங்க அப்படின்னு மாதிரி கேட்கக்குள்ளதான் Divya மேம் அவர்களும் அப்புறம் நம்ம விக்ரம் அவர்கள் அப்புறம் ஆதிரை அவர்கள் கான்வர்சேஷன். அங்க தள்ளி வந்து அந்த பீடை நிற்குது, விஜய் பார்வதி நிற்குது, கவர் போட்டு தின்றது. அப்ப எல்லாத்தையும் சொல்றாங்க என்ன நடந்துச்சுன்னு. அப்ப வந்து விக்ரம் ஒரு வார்த்தையான்னு சொல்வாரு, நான் நினைச்சேன் ஏன் வந்து எல்லாரோட டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது, ஏன் ஒரு இவ்வளவு தூரம் கண்டுபிடிக்க முடியல, எல்லாம் கிளப்ஸா இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி நடந்திருக்கு, ஏதோ ஒரு அதுதான் இது எல்லாத்தையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு. அப்ப அந்த பீடை சிரிக்குது, it's my girl, it's my girl அப்படின்னு. ஸோ அப்ப விக்ரமுக்கு இதெல்லாம் வந்திருக்கு, கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாரு. சரிங்களா? பக்கத்துல Divya மேம் வந்து அப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க, வார்த்தையை விட்டுறக்கூடாது இல்ல அப்படின்னு. சரியா? இந்த ஒரு டாஸ்க்ல வந்து ஒரு இந்த டாஸ்க் வெளில முடிச்சிருந்தா இன்னைக்கு Bigg Boss வந்து வேற வேற ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருப்பாரு, நல்லா இருந்திருக்கும். ஆனா ஒரு 5 பாட்டுக்கு இத்தனை மணித்தேலம் போனதுக்கு காரணம் என்ன? பீடை செஞ்ச வேலை. அந்த பீடை தான் ட்ரிகர் பண்ணிச்சு. காமெடிட்ட சொல்லி Divya வை ட்ரிகர் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி Divya மேமோட ஹார்ட் ஒர்க்கை அசிங்கப்படுத்திச்சு. யாரா இருந்தாலும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கவங்களுக்கு கோபம் வரும். அப்ப அதனால எல்லாரோட ஒர்க்குமே வந்து பாதிக்கப்பட்டுச்சு. இதைத்தான் இந்த பீட Vijay Parvathy from the day ஒன்னில இருந்து கேம் என்ற பேர்ல Bigg Boss கொடுக்கிற டாஸ்கா இருக்கட்டும், Bigg Boss ஓட ரூல்ஸா இருக்கட்டும், அதான் போட்டியாளர்களோட ஹார்ட் ஒர்க்கா இருக்கட்டும், ஈவன் எவாரு கேப்டனா வந்தாலும் அவங்களுடைய அந்த உழைப்பா இருக்கட்டும், எல்லாத்தையும் நாசப்படுத்துறது. ஏன் மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணாவோட இமேஜை கூட நாசமாக்குறது, நெகட்டிவிட்டியை கொடுக்கிறது ஒரே ஒரு பீடை, கவரை போட்டு வெக்கமான ரோசம் சூடு சொரணை இல்லாம தின்ற பீடை விஜய் பார்வதி. அந்த பீடையோட ஃபேமிலி வரப்போதான் எந்த மூஞ்சியை வச்சுட்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியல. கவரை போட்டு தின்றன்னு சொல்றாள் ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல. நான் இவளோட சொந்தம் என்று எந்த மூஞ்சியை வரப்போதுன்னு தெரியல. அப்படி வர்றதும் அதை போலதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஒட்டுமொத்த ஷோக்கும் இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி வர காரணம் இந்த பீடை விஜய் பார்வதி. இது வந்து விக்ரம் அவர்கள், Divya மேம் அவர்கள், ஆதிரை அவர்கள் பேசுற ஒரு கான்வர்சேஷன்ல ஒரு டாஸ்கை இது எப்படி கெடுத்திருக்கு, எவ்வளவு நேரத்துல முடிய வேண்டியது ஏன் இவ்வளவு நேரம் எடுத்தது, காரணம் இந்த பீடை செஞ்ச கேடு கெட்ட குப்பை வேலை. சரிங்களா? இதுதான் இந்த பீடை கேம் என்ற பேர்ல பண்ணி கொண்டிருக்கு. சோத்த தின்றவன் புத்தியோட ஏதாவது பண்ணுவான், கவரை போட்டு அழுக்க 4 வேலை தின்றவன் இவ்வளவு மாதிரி தான் பண்ணுவாங்க. மானவ ரோசம் சூட்டு சொரணை கெட்டது இன்னும் தெரியல மக்களை. பீடியோட பேர் சொன்னாலே எனக்கு அவ்வளவு கோபம் வருது சத்தியமா.
ஓகே, ஸோ இது வந்து ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் கானா வினோத். ஸோ கானா வினோத்துக்கு கண்டிப்பாக கானா வினோத் வந்து வின்னர் மெட்டீரியலே இல்லை, சொல்லப்போனால் ரன்னர் மெட்டீரியலே இல்லை. நீங்கள் போ போ பார்ப்பீங்க என்ன நடக்கும் அப்படின்னு. பட் அவருக்கு வந்து அவர் மேல ஒரு ரெஸ்பெக்ட் வர காரணம் Divya Ganesh மேம் அவர்கள். என்னோட அவரை நான் அழைக்கிற விதத்திலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முதல் நான் அவரை அப்படி அழைக்கல, பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்ற மாதிரி அது நடந்துச்சு. ஆனா என்ன பண்ணுவாங்க, சிலதுக்கு சிலதோட புத்திய மாற்ற முடியாதுல்ல, கவர் போட்டு தின்றதுக்கு தான் விசுவாசமா இருக்கும். ஸோ அப்ப அவருக்கு தெரியும், ஈவன் அவர்கிட்ட கூட இந்த பீட சொல்லுது, நான் வந்து Divya வை நான் ட்ரிகர் பண்ண போறேன், அதுக்கு தான் பண்ணேன், it's my கேம்ன்ற மாதிரி. அந்த ஆள் ஒரு வாயை திறக்கல, அதுக்கு எதுவுமே சொல்லல. இது கேம் இல்ல, அடுத்தவனோட கேமை Bigg Boss கொடுக்குற டாஸ்கை கெடுக்கிற மாதிரி பண்றது கேம் இல்ல. இந்த பீடையை அதான் இது சோறு தின்ற இல்லையே மக்களே, கவரை போட்டு தின்றது இல்ல. அப்ப இதுக்கு எங்க புத்தி இருக்க போகுது? மூளைக்கு பதிலாக அந்த கவர் தான் இருக்கும், அழுக்கு தான் இருக்கும். சரி, அப்ப ஆனா கானா வினோத் சோறு தானே தின்றாரு, ஆமால? சரி, அவரும் மாத்திட்டாரா தெரியல. சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த ஒரு கான்வர்சேஷன்ல வந்து Divya மேம் அவர்கள் அதுக்கப்புறம் ஃபன்னா வந்து அவரை வந்து இவர் என்ன நாய் மாதிரி குலைக்கிறாரு வர்றாருன்ற மாதிரி ஃபன் மாதிரி தான் சொன்னாங்க. அப்ப அதை வந்து கானா வினோத்தோட பிஆர் டீம் வந்து, ஏன்னா ஆல்ரெடி Divya மேல வைத்தறிச்சலா இருக்கும், already she is in the top, இது வரைக்கும் யாருக்குமே இல்லாத அளவுக்கு இந்த சீசன் எல்லாம் அவங்களுக்கு ஓட்ஸ் கிடைச்சு ஒன்று இருக்கு. அப்ப அவங்க ஒரு ஃபன்னுக்கு சொன்னதை, ஈவன் அவருக்கு ஒரு ஃபன்னா சொன்னதை, அதுக்கு அந்த சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு கான்வர்சேஷன் நடக்கும். கானா வினோத் சொல்வாரு, நம்ம சீட் பண்ணுவோம் இந்த டாஸ்க்ல, காலால் எழுதி கண்டுபிடிப்போம். Divya மேம் சொல்லுவாங்க, இல்ல இல்ல இது ரூல்ஸ்ல விதிமீறக்கூடாது, வேணாம் அப்படின்னு. அப்ப அவங்க சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு கான்வர்சேஷன்ல ஒரு ஃபன்னா பேசுவாங்க. அப்ப வெளியில இருக்கிற இந்த பிஆர் டீம் வந்து இவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்ற மாதிரி பரப்புது. அப்ப மக்கள் ஒரு Kurumpadam போட்டாங்க. இப்ப Divya அவர்கள் ஒரு ஃபன்னுக்கு சிரிச்சுக்கிட்டு அவருக்கு சொன்னதை நீங்க எப்படி தப்புன்னு சொல்றீங்கன்னா, கானா வினோத் அவர்கள் அந்த ஒரு டாஸ்க்ல அந்த காலை மிதிச்சிட்டேன் அப்படின்னு வருமல்ல, அதுல வந்து இந்த காமருடின் என்றவன்கிட்ட கழுதப்புலி மூஞ்ச கழுதப்புலி மாதிரி இது வர்றாள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல, அதுக்கு என்னடா சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்கிறாங்க. சரிங்களா? பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும். கானா வினோத் நேத்து அவருக்கு பல மக்கள் அவர் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வர காரணம் Divya Ganesh மேம் அவர்கள். சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை சரியில்லை. சோத்தை போட்டு தின்றவங்களோட இருங்கடா, கவரை போட்டு அழுக்க தின்றவங்களோட சேராதீங்கடா. நல்லா இருக்குல்ல மக்கள்? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஃபைனல் டேல தெரியுண்டா பதிலு. ஒண்ணு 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 ஃபைனல் வரைக்கும் போக தேவையில்லை, அதுக்குள்ள நிறைய விடயங்கள் நடக்கும். சரிங்களா? நன்றி.